Welcome to Sarasus Kolam. இன்றைக்கி நம்ம சரசூஸ் கோலத்தில் ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிற மாதிரி ஒரு rangoli தான் போட போகிறோங்க. இந்த rangoli டிசைன் வரைகிறதுக்கு மூணு புள்ளி வச்சுட்டு ரெண்டு சைட்லேயும் இடுக்கில் ரெண்டு ரெண்டு புள்ளி வச்சுக்கணும். அவ்வளோதாங்க, அதிகமாக புள்ளியெல்லாம் கிடையாது. புள்ளி இல்லாமல் கையில் கூட நம்ம டிசைன் வரைஞ்சிக்கலாம். அப்புறம் சுற்றிலும் மறுபடியும் இந்த மாதிரி ரவுண்டு கொடுத்துட்டு அந்த கேப்பில் எல்லாமே வந்து இப்போ ஒரு டிசைன் வரைகிறோம். சும்மா ஒரு வளைவு மாதிரி கொடுத்துட்டு அப்படியே ஒரு கோபி டிசைன் மாதிரி தான் போட்டு விட்றேங்க. இதே மாதிரி நம்ம எல்லா பக்கமுமே ஒரே யூனிஃபார்மாக வர மாதிரி போட்டுட்டு இடையில மறுபடியும் சென்டர் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல வந்து கோபி மாதிரி கொடுத்துக்கலாம். கோபி கொடுத்துட்டு அந்த கேப்பில் எல்லாமே வந்து ரவுண்ட் ரவுண்டாக டாட் வச்சுக்கலாங்க. அந்த டாட்டை வச்சுட்டு கையில் வந்து குழி பண்ணி விட்டுருங்க. எல்லா பக்கமே குழி பண்ணி விட்டதுக்கப்புறமா நிறுத்தி நிதானமாக கொஞ்சம் காவி வச்சுருங்க. அதில் எல்லாத்துலேயும் காவி வச்சிட்டிங்கன்னா நல்லா லுக்காக இருக்கும். இப்போ சென்டரில் போட்ட டிசைனுக்குமே இப்போ நான் வந்து காவி கொடுத்துட்டேங்க. ஃபுல்லாக காவி கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். நம்ம வந்து அங்கங்கே கொஞ்சம் காவி கொடுத்துருக்கோம். சென்டர்லேயுமே வந்து ஒயிட் டாட் வச்சுட்டு அதில் ஒரு காவி கொடுத்தாச்சு. இப்போ இந்த கோபியில் வந்து சும்மா லைன் மட்டும் நம்ம போட்டுக்கிறோம். ஒயிட்டில் லைன் போட்டாச்சு. அதுக்கு கீழே இருக்கிற இடத்துல வந்து இப்போ டாட் வச்சுட்டு அதையுமே குழி பண்ணி விட்டு இப்போ வந்து நம்ம அதுலேயுமே காவி நிறுத்தி நிதானமாக வைக்கணுங்க. இந்த மாதிரி எல்லாமே வச்சாச்சு. இப்போ கோலம் ஃபினிஷ் ஆயிடுச்சு. கொஞ்சம் மட்டும் காவி கொடுக்கறது இருக்குது. யூனிஃபார்மாக சுற்றிலும் நம்ம எல்லா பக்கத்துலேயும் ஒயிட்டில் படாமல் இந்த மாதிரி காவி கொடுத்துர்லாங்க. நம்ம காவி கொடுக்குற இடத்துல எல்லாமே ஒயிட் கலரில் படாமல் பொறுமையாக நிதானமாக கொடுத்தா மறுபடியும் நம்ம ஒயிட் கோட்டிங் கொடுக்கவே வேண்டியதில்லைங்க. ஃபஸ்ட்டு கொடுக்குற ஒயிட் கோட்டிங்கே போதுமானது. விசேஷ நாட்களில் இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு ஓரத்தில் இந்த மாதிரி நாலு பக்கமே பார்டர் கட்டிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கே அழகாக இருக்குங்க. இந்த மாதிரியான குட்டி குட்டியாக ஈஸியான கோலங்கள் என்னோடய Sarasus Kolam சேனலில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய கோலம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.